வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் பழந்தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் என்ற பகுதியிலிருந்து வானவியல் என்ற ஒரு கட்டுரையை மட்டும் சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பழந்தமிழ் இலக்கியங்களில் அந்த தமிழரினுடைய அறிவியல் சிந்தனைகள் எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக வானவியல். இந்த வானவியல் அப்படிங்கிறத நம்ம விண்ணியல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தமிழர்கள் இந்த பூமியிலிருந்து அந்த வானத்தில் இயங்கக்கூடிய அந்த கோள்களினுடைய இயக்கம், நிறைய கோள்கள் சொல்லுவாங்க வானத்தில், அந்த கோள்களினுடைய இயக்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்முடைய ஜாதகங்களுடைய அமைப்பு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதில் அந்த கோள்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த நம்ம வாரத்தினுடைய ஏழு நாட்கள்னு சொல்லக்கூடிய அந்த நாட்களும் கூட கோள்களாக இருந்திருக்கிறது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த மாதிரி அந்த சனி, இந்த மாதிரி அந்த வாரத்தினுடைய நாட்களுக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த பேர் கூட பார்த்தீங்க அப்படின்னா வானத்தில் இயங்கக்கூடிய அந்த கோள்களினுடைய அடிப்படையில் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கோள்களினுடைய இயக்கத்தை வச்சே எப்போ வந்து அமாவாசை வரும், எப்போ வந்து பௌர்ணமி வரும், அப்போ இது மாதிரியான அந்த அறிவு கொண்டவர்களாக அந்த தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள். இதை வச்சு தான் இந்த பஞ்சாங்கம், இந்த ஜாதகம் இது எல்லாம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வகையில் இப்போ நாம் முதலாவதாக இந்த உலகம் உருண்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எதனால் சொல்லப்பட்டது? அப்போ அதற்கான விளக்கம் வந்து பிற்காலத்தில் தான் மேலை நாட்டு அறிஞர்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த அந்த அண்டத்தினுடைய தோற்றம், இந்த உலகத்தினுடைய தோற்றம் குறித்து பல்வேறு கருத்துக்கள்லாம் இருக்குது. ஆனால் உலகம் உருண்டை அப்படிங்கிறத பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் அந்த மேல்நாட்டினர் அவங்க உறுதி பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த உலகம் வந்து இந்த பேரண்டத்தினுடைய ஒரு கோள், இந்த அண்டப்பரப்பையும் அதன் மேலே இருக்கக்கூடிய கோள்களையும் தமிழ் இலக்கியங்கள் விரிவாக பேசுகின்றன. அதில் ஆன்மீகல் பேசக்கூடிய திருவாசகம், அதாவது பக்தியை பற்றி பேசக்கூடிய அந்த திருவாசகம் மாணிக்க வாசகர் எழுதியது. அது வந்து விண்ணிலையும் பே விண்ணியலையும் பேசுகிறது, அதாவது வானியலை வானவியலை பற்றியும் பேசுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு ஒரு பாடல் நம்ம திருவாசகத்திலேருந்து பார்க்கலாம். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம், அளப்பெரும் தன்மை, வளப்பெரும் காட்சி, ஒன்றனுக்கொன்று நின்று எழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இந்த திருவாசக வரிகள் அந்த தமிழர்களுக்கு இருந்த அந்த தெளிந்த வானியல் அறிவை வெளிப்படுத்துகின்றன. அதாவது அந்த பெருவெடிப்பு கொள்கையின்படி, அந்த பெரு வெடிப்பு கொள்கையின்படி இந்த பேரண்டம் விரிவடைந்து நிற்கிறத இந்த பாடல் நமக்கு ஆழமாக உணர்த்துது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உலகம் அப்படின்னு ஒரு தமிழ் சொல் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அது வந்து உளவு அப்படிங்கிற அந்த சொல்லிலிருந்து உருவானது. அந்த உளவு அப்படின்னா அதற்கு சுற்றுதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கிறது. அந்த உலகம் என்ன பண்ணுதுன்னா தன்னையும் சூரியனையும் சுற்றி வருகிறது அப்படிங்கிற அந்த அறிவியல் கருத்து இதன் மூலமாக நமக்கு வெளிப்படுறதை பார்க்க முடியுது.
அதற்கப்புறம் ஞாலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் சொல்கிறோம். ஞாலம்னாலும் உலகம்தான். அது வந்து ஞால் அப்படிங்கிற சொல்லிலிருந்து உருவானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அதில் ஞால் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா தொங்குதல் அப்படின்னு ஒரு பொருள் சொல்கிறாங்க. இந்த உலகம் பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு பிடிப்பும் இல்லாமல் இந்த அண்டவெளியில் தொங்கிட்டு இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் ஞாலம் அப்படின்னு பெயர் வந்ததாக ஒரு குறிப்பு காணப்படுது. அதற்கப்புறம் இந்த வானத்தில் காற்று இல்லாத பகுதியும் உண்டு. இன்னும் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா விண்வெளிக்கு போகிறவங்கள ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே போயிட்டோம்னா அங்கே வந்து நம்மளால் நிற்க கூட முடியாது. ஏன்னா அங்கே வந்து புவியீர்ப்பு விசை இருக்கவே இருக்காது. அப்போது வானத்தில் அந்த காற்று இல்லாத பகுதி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போது இதையும் கூட பண்டைய தமிழர்கள் வந்து தெரிந்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் புறநானூற்றினுடைய முப்பதாவது பாடலில் ஒரு வரி உணர்த்துது பாருங்களேன். வானத்தில் காற்றில்லா பகுதியும் உண்டு, இதனை பண்டை தமிழர் அறிந்திருந்தனர். இதனை அந்த புறநானூற்றினுடைய முப்பதாவது பாடலில் ஒரு வரி சொல்லுது பாருங்களேன். வரிது நிலைய காயமும், அதாவது வானத்தில் காற்று இல்லாத பகுதி இருக்குது அப்படிங்கிறத இந்த வரி நமக்கு உணர்த்துகிறது. அதுக்கப்புறம் இந்த வானூர்தி, இன்றைக்கெல்லாம் ராக்கெட்டு ஏவுகணை அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வானூர்தி சொல்லுவாங்க. அப்போது வானூர்திங்கிறது அப்படித்தான், அந்த ஏவுகணையை தான் வானூர்தின்னு சொல்லுவாங்க. அது சம்மந்தமான ஒரு ஒரு வரியும் புறநானூற்றில் இருபத்தி ஏழாவது பாடலில் வருது. வளவன் ஏவா வானூர்தி அப்படிங்கிற தொடர் வளவனால் ஏவப்படாத வானூர்தியை பழந்தமிழர்கள் விண்ணில் செலுத்தி இருக்கலாம். அதாவது அந்த அந்த ரா அந்த வானூர்திக்குள்ளே ஆளே இல்லாமல் அந்த வானூர்தி மட்டும் அனுப்புறது, அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை சொல்கிறாங்க. வளவனால் ஏவப்படாத வானூர்தி, வானூர்தியை பழந்தமிழர்கள் வானத்தில் செலுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற உணர்த்துகிறது. இது வந்து தற்போது இருக்கக்கூடிய செயற்கைக்கோளை போன்றது அப்படின்னு கருதுறதுக்கு இடம் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி அந்த தமிழர்களுக்கு வந்து என்ன இருந்திருக்கிறது என்றால் விண்ணியல் அறிவு இருந்திருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நாம் பல உதாரணங்களை நம்ம சொல்லலாம். இப்போது நம்ம வந்து இந்த மழை பெய்யறது எப்படின்னு பார்த்தா மேகம் வந்து அந்த நீரையெல்லாம் பூமிக்கு வந்து இந்த கடல் இந்த மாதிரியான நீர்நிலைகளை எடுத்துகிட்டு அந்த மேகம் அப்படியே அந்த நீரை எடுத்துகிட்டு போய் ஆவி வடிவத்தில் எடுத்துகிட்டு போய் வானத்திலேருந்து மழை பொழியுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அந்த அறிவியல் செய்தி பார்த்திங்கன்னா முல்லைப்பாட்டில் இருக்குது. அதாவது வானத்தில் இருந்து பெய்யக்கூடிய மழையினுடைய இயக்கத்தை முல்லைப்பாட்டு பார்த்திங்கன்னா தெரிவிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு அந்த பத்து பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நூல், நூற்றி மூணு அடிகள் கொண்டது. நப்பூதனார் அப்படிங்கிற புலவர் எழுதியிருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்கள். நனந்தலை உல உலகம் வளையி நேமியோடு வளம்பொறி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர் செல நிமிர்ந்த மா அல் போல பாடுமிழ் பனிகடல் பருகி வளநேர்பு கோடு கொண்டெழுந்த கொடுஞ்செலவு எழிலி பெரும்புயல் பொழிந்த சிறுபொன் மாலை. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மேகம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பனியுடைய கடல், அந்த குளிர்ச்சியுடைய கடலை குடிச்சிட்டு வலப்புறமாக எழுந்து அந்த மேகம் வானத்துக்கு போய் குளிர்ந்த குளிர்ந்த காற்று பட்ட உடனே வானத்திலேருந்து மழையாக பொழிந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்காலம், அந்த மழைக்கால வருகையை அந்த மழையோட இயக்கத்தோட அந்த முல்லைப்பாட்டு காட்டுது. இப்போ இதே மாதிரியான கருத்தை நம்ம திருப்பாவையில் பார்க்க முடியும். ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகர்ந்து கொடாந்தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாருங்கம் உதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அதாவது ஆண்டாள் வந்து மழை வேணும், மழை இருந்தால் தான் நாங்கள் மார்கழி மாதத்தில் நீராட முடியும்னு சொல்லிட்டு திருப்பாவையில் வேண்டிக்கிற மாதிரி ஒரு பாட்டு. அதுலேயும் அப்படித்தான் அந்த மேகம் வந்து அந்த அந்த கடல்லிருந்து நீரை எடுத்து சென்று வானத்துக்கு போய் எப்படி மழையை பொழிவிக்குது, எப்படி இடி இடிக்குது, எப்படி மின்னல் முழங்குது, இடி இடிக்குது, எப்படி மின்னல் வருது அப்படிங்கிற மாதிரியான செய்தியை தொடர்புபடுத்தக்கூடிய வகையில் இது இருக்கிறது. அதே மாதிரி பட்டினப்பாலையிலையும் வருது. எப்படி வரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசையில் புக புகழ்வயங்கு வெண்மீன் திசை தெரிந்து தெற்கேகினும் தற்பாடிய தனி உணவில் புல் தேம்ப புயன்மாறி வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலை தலைய கடற் கா காவிரி. அப்போது இந்த மாதிரியான பகுதிகள் பார்த்தீங்கன்னா இந்த வானத்தில் அந்த வெள்ளி மீன் ஒரு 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 நட்சத்திரம் சொல்லுவாங்க. அந்த வெள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீன், அது தெற்கு திசை நோக்கிய அந்த பயணத்தை சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் மழை பொழியும் போது எப்படி பொழியும் அப்படிங்கிற அந்த கருத்துக்களையும் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் பாருங்களேன், அப்புறம் இந்த சூரியனை பற்றி, கோள்களை பற்றி, இந்த சூரியன் எப்போ தோன்றும், எப்போ மறையும், இது மாதிரியான செய்திகளை எல்லாம் சூரியனோட தொடர்புபடுத்தி சொல்கிறாங்க. அதே மாதிரி நாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏழு நாட்கள் அதை ஏழு கோள்களை வச்சு சொல்லக்கூடியதையும், அதே மாதிரி இந்த ராகு கேதையும் ராகு கேது இதையும் வச்சு சொல்லக்கூடியதையும் நாம் திருஞான சம்பந்தர் பாடலில் பார்க்க முடியுது. திருஞான சம்பந்தருடைய இந்த கோளறு பதிகம் அப்படின்னு ஒரு ஒரு பதிகம் உண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தழுவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு முடனே சனி ஞாயிறு சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு மடனே ஆசரு நல்ல நல்ல அவை அடியார் அவருக்கு மிகவேன்னு அந்த பாட்டு வரும். அதாவது திருஞான சம்பந்தர் வந்து ஒரு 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 இடத்துக்கு போகிறாரு. அப்போ திருநாவுக்கரசர் வந்து நாளும் கோளும் சரியில்லை, நீங்கள் இப்போ போக வேண்டாம், தள்ளி போடுங்கன்னு சொல்லும்போது, இல்லை சிவபெருமானை கும்பிடுறவங்களுக்கு அந்த நாளும் கோளும் ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு அந்த வானியல் அறிவு வந்து அந்த பாடலில் வெளிப்படுறத நம்மளால் வந்து என்ன பண்ண முடியுது, பார்த்து தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி பூமியை பற்றி சொல்லும்போது திருமுருகாற்றுப்படையில் வருது, உலகம் உவப்ப வளநேர்பு திரிதரு பலர்புகழ் ஞாயிறு கடல் கண்டாங்கு ஓர் அற இசைக்கும் சேன் விலங்கு அவிரொளி. அதாவது அந்த பூமியும் வானமண்டலத்தில் ஒரு கோள் தான். இந்த பூமி பார்த்திங்கன்னா சூரியனை மையமாக வச்சுட்டு சுற்றுது. அது மட்டும் இல்லாமல் தன்னைத்தானே பூமி சுற்றிக்குது. நல்லா தெரியும், சூரியன் வந்து சுத்தாது, பூமி தான் தன்னையும் தானே சுற்றிக்கிறதோட அந்த பூமியையும் அந்த சூரியனையும் சுற்றி வருது. அதாவது பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது, சூரியனையும் சுற்றி வருகிறது. அந்த அறிவியல் அறிவு சொல்லப்படுது இங்கே. அந்த வளநேர்வு திரிதிரு அப்படிங்கிற அந்த வார்த்தை சூரியனுடைய இயக்கத்தை பற்றி சொல்லுது. பூமி வந்து சூரியனை வலப்புறமாக சுற்றிட்டு வருது. இதன் காரணமாக சூரியன் இடமிருந்து வலமாக வரதான் நமக்கு தெரியுது. இதனால் திருமுருகாற்றுப்படை வலப்பக்கமாக சுழல்வதாக அது வந்து தெரிவிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த புதன் அப்படிங்கிற அந்த கோளை பற்றிய செய்தி சொல்லப்படுது. அந்த வெள்ளி அப்படிங்கிற கோள், அந்த வெள்ளி அப்படிங்கிற கோள் சூரிய குடும்பத்தில் சூரியனிலிருந்து இரண்டாவதாக அமைந்த ஒரு கோள். நம்ம இரவு வானத்தில் நிலவுக்கு அடுத்த நிலாவுக்கு அடுத்தபடியாக பிரகாசிக்கக்கூடிய கோளாக இந்த வெள்ளிக்கோளை தான் அதிகமாக வந்து சொல்கிறாங்க. அதையும் நாம் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கிறது. அதே மாதிரி அந்த சனிங்கிற கோள், அந்த சனிங்கிற கோள் பற்றி சொல்லும்போது மைமீன் புகையினும் அப்படின்னு ஒரு வார்த்தை கபிலர் பாடியிருக்கிறார் புறநானூற்றில் நூற்றி பதினேழாவது பாடலில். அதாவது அந்த மைமீன் அப்படின்னா கருமையான அப்படின்னு அர்த்தம், கருமையான கோள் அப்படின்னு அர்த்தம். அந்த சனிக்கோள் வந்து கருமையாக இருக்கும் அப்படிங்கிற செய்தி வந்து இதில் வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. நாள் மீன் இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது. அப்புறம் அந்த செவ்வாய் எப்படி உருவாகுது, செவ்வாய் கோள் பற்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி சூரியனை பற்றி சொல்லும்போது சூரியனுடைய ஒளி வந்து மற்ற நட்சத்திரங்களை விட பிரகாசமானது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஒளியில் மற்ற மற்ற நட்சத்திரங்கள் வந்து தெரியறதில்ல அப்படிங்கிறத பதிற்றுப்பத்து சொல்லுது. மாயிரு விசும்பின் பல்மீன் ஒளிகட ஞாயிறு தோன்றியாங்கு. அதனால தான் சூரிய வெளிச்சம் இருக்கிறப்போ மற்ற நட்சத்திரங்கள் தெரியறதில்ல அப்படிங்கிற மாதிரி செய்தியானது சொல்லப்படுது. இது மாதிரி இன்னும் நிறைய செய்திகள் இருக்குது. நீங்கள் புத்தகங்களில் வாசிச்சு பாருங்கள். மிக்க நன்றி.